தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் யாவரும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி ஒருமனப்படுவோம். இன்றைக்கும் கூட நம்ம பேசக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழைய காலங்களில் கரண்ட் வசதி இல்லாமல், ரோடு வசதி இல்லாமல் நிறைய கிராமங்கள் இருக்கும். அப்போ அந்த கிராமங்களில் வந்து ரொம்பவும் ஆள் நடமாட்டம் குறைவான ஒரு கிராமம், கொஞ்சம் பேர் மாத்திரம் வாழக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வாழக்கூடிய மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நான் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்கிறேன். அவங்க சாயங்காலத்துக்குள்ளே எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே யாரும் வீட்டை விட்டு வெளியில் கூட வரமாட்டாங்களாம். அப்படி ஒரு பதட்டமான நிலையில் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது இந்த பதட்டமான நிலை எதனால் பதட்டமான நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்கே வந்து அந்த கிராமத்தை வந்து அடிக்கடி கொள்ளையடிக்க வருவாங்களாம். கொள்ளை நடக்கும். இந்த கொள்ளை நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் போய் யாராவது தடுக்க போனாங்கன்னா அவங்கள கொன்றுவான ஒருத்தன். ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் இதை கொள்ளையடிக்கிறதும் கொலை பண்ணுறதும் இதை வந்து அவன் அந்த கிராமத்தில் அடிக்கடி அவனுடைய கைவரிசையை காட்டக்கூடிய ஒரு பதிவாக அவன் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். இப்போது இவன் கொல்றதோட மாத்திரம் இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான்னா, ஒவ்வொருத்தரையும் கொல்லும்போது அவங்களுடைய ஒரு எலும்பை எடுத்து அவன் கழுத்தில் மாலையாக கட்டி போட்டுக்கிறது அது ஒரு வழக்கமாக வச்சுருந்தானாம். ஆளை பார்த்தாலே பயங்கர கொடூரனாக இருப்பான். அவன் வாழக்கூடிய ஒரு இடங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை மேலே ஒரு பெரிய பாறையோட பொந்தில் போய் அவன் வந்து மிருகத்துக்கு சமமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அவன் அந்த இருக்கிற அந்த வழியை யாரும் நடந்து கூட அந்த வழியில் போக மாட்டாங்களாம். அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு மனுஷனாக அங்கே வாழ்ந்துட்டுருக்கான்னு சொல்லி அந்த கிராம மக்கள் அப்படி ஒரு பதட்டமான நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது, அந்த கிராமத்தை பார்க்குறதுக்காக ஒரு சன்னியாசி அந்த வழியாக வர்றார். இந்த கிராமத்து வழியாக கடந்து போகணும். அப்போ இதில் போகும்போது இந்த கிராம மக்கள் எல்லாம் எப்படி வாழ்கிறாங்க, நல்ல முறையாக இருக்காங்களா, செழிப்பாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்களா, நோய் இல்லாமல் வியாதி இல்லாமல் வாழ்கிறாங்களான்னு எல்லாம் விசாரிச்சுட்டு வர்றார். சன்னியாசின்னு சொன்னால் நம்ம பாஷையில் அதுக்கு எப்படி அர்த்தம் சொல்லி புரிய வைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் சன்னியாசின்னு சொன்னால் கேரளா பாஷையில் சொன்னோம்னா அவங்க சன்னியாசிக்கு அழகான ஒரு அர்த்தம் வச்சுருக்காங்க. பரிசுத்தவான்கள் சன்னியாசி. சன்னியாசினா பரிசுத்தவான்கள், கல்யாணம் பண்ணிக்காத மனுஷன் சன்னியாசி, அவன் வந்து பரிசுத்தமாக வாழக்கூடிய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது இப்படி நம்ம பாஷையிலையும் சன்னியாசின்னு சொன்னால் ஒரு பரிசுத்தவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவரும் அந்த ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனுஷன் அப்படிங்கிறது தெளிவாகுது. அப்போது இவர் எந்த வழியாக போகிறீங்க அப்படின்னு அந்த கிராம மக்கள் கேட்கும்போது கரெக்டாக அதே வழியை காட்டுறார். அந்த அரக்கன் இருக்கக்கூடிய அந்த வழியை தான் இவரும் காட்டுறாருன்னா, இந்த வழியாக தான் அந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த வழியாக நீங்கள் போகாதீங்க, அந்த வழியில் போகக்கூடாது, அந்த வழியில் இந்த கிராமத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொலைகாரன் கொள்ளைக்காரன் அங்கே தான் இருக்கான், நாங்களே பதட்டத்துலையும் பீதியிலையும் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பரவாயில்லம்மா, அது ஒன்றும் பண்ணாது, நானே ஒரு சன்னியாசி தானே, எனக்குன்னு யார் இருக்கா? அப்படி அவன் கொன்னா அவன் கொல்றது என்ன தான் கடைசியாக, அவன் கையால் நான் சாகிறது என்னுடைய சாவு தான் கடைசியாக இருக்கும், உங்களுக்கெல்லாம் அந்த ஆபத்து வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் கொடுத்து சொல்லிட்டு போகிறார். போகும்போது கரெக்டாக அந்த இடத்துல போய் நின்று பார்க்குறார். அந்த பாறைக்கு மறைவில் யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறார். யாருன்னு தெரியல. அதனால் இவர் நின்று பார்த்துட்டு நிதானமாக நடந்து போகிறார். இப்போ இவன் என்ன பண்ணிட்டான், வேறு இடத்துல மறைஞ்சிருந்து பார்க்குறான். இவர் ஏதாவது ஆயுதத்தோடு வந்திருக்கா அப்படியா, இல்லை நம்மளை விட பலசாலியாக இருந்துட்டு என்ன செய்யறதுன்னு ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு வேகமாக பின்னால் அவரை தாக்குறதுக்காக வர்றான். அவர் போகிறது வேகத்தை பார்த்துட்டு மெதுவாக தானே போகிற அப்படி, அதனால் இருந்தாலும் ஓட மாட்டான் அப்படி, ஏதோ சன்னியாசி உன்னை நான் இப்போ கொல்ல போகிறேன் நில்லு அப்படின்னு சொல்லி வேகமாக கத்தும்போது அவர் சடனாக நின்று திரும்பி பார்க்குறார். நின்று பார்க்கும்போது இவன் கையில் ஆயுதத்தோடு அவர் பக்கமாக நெருங்கி போயிட்டுருக்கான் அப்படின்ட்டு இவர் பார்க்குறாரு கண்ணார. இவரை தாக்கிறதுக்காக தான் அவன் போகிறானுங்கிறது அவருக்கு நல்லா தெரியுது. அப்போ பார்த்துட்டு அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, உன்னால் கொல்ல மட்டும்தான் முடியும், எதையும் உன்னால் வெல்ல முடியாது அப்படின்னு சொன்னோடனே அவனுடைய வேகம் குறையுதங்க. என்ன கொல்ல முடியும் வெல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கொலை பண்ணுறதை விட பெரிய காரியம் வேற ஒன்று இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு அவன் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கான். அவனுடைய சிந்தனைகளை உணர்ந்த இந்த சன்னியாசி அவன்கிட்ட வந்து அவனுடைய அதாவது பலவீனத்தை வந்து எடுத்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தா, அவர் அடுத்த கேள்வி கேட்குறார். முதல்ல வந்து இதை சொன்னார். அடுத்து வந்து நீ பயங்கர பலசாலின்னு நான் கேள்விப்பட்டப்பா அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு அந்த ஒரு வேகம் குறைய ஆரம்பிக்குது. நீ ரொம்ப பலசாலின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், புத்திசாலின்னு கேள்விப்பட்டிருக்கேன், அப்போது உன்னுடைய பேரை சொன்னாலே பல பேர் எல்லாம் பதறாங்க, பதட்டத்துலேயும் பயத்துலேயும் பீதியில் இருக்காங்க. நீ அந்த அளவுக்கு ஜனங்களை நடத்திட்டு இருக்க, நீ ஒரு தனி ராஜாங்கமே பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அவன் நின்று யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போது எப்படி நீ என்னை கொல்லத்தான் போகிற, அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் நான் பலசாலின்னு, அதாவது பயங்கர கொடூரன் அரக்கனெல்லாம் சொன்னாங்க, அதுக்கெல்லாம் நிறைய பலம் இருந்தால் தான் ஆகும். நீ வந்து பலசாலி அல்லது புத்திசாலின்னு ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை எனக்கு நிரூபிச்சிட்டின்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், நான் சாகும்போது அது நிம்மதியாக சாகிறனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படியாக பேசுகிறார். என்னை பார்த்து பலசாலி நிரூபிக்க சொல்கிறீங்களே, இது நியாயமா? என்ன சன்னியாசி, இது அநியாயமாக இருக்குது அப்படிங்கும்போது, என்னுடைய இந்த ஒரு என் உருவத்தை பார்த்து கூட உங்களுக்கு நான் பலசாலின்னு நம்ப முடியலையா அப்படின்னு கேட்குறார். உருவத்தை பார்த்தெல்லாம் நம்ப முடியாதுப்பா, நீ வந்து ஏதாவது ஒரு செயலில் காட்டு அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன காட்டணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சன்னியாசிகிட்ட ஒரு வாக்குவாதம் பண்ணுறார். அப்போ அவர் சொல்கிறார், சன்னியாசி, நீ அந்த மரத்தில் ஒரு 4 இலையை பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பக்கத்தில் ஒரு மரம் இருந்திருக்கு. வேகமாக இது ஒரு பெரிய வேலையா, இதை செஞ்சால் நான் பலசாலின்னு நிரூபிக்க முடியுமா அப்படின்னு, நீ முதல்ல சொன்னதை செய் அப்படின்னு இருக்கார். அப்போ இந்த சன்னியாசிக்கிட்ட பேசிக்கிட்டே ஒரு பலசாலி வேகமாக போனார். 4 இலையை பறிச்சார், கொண்டு வந்து சன்னியாசிகளை கொடுக்குறாரு. நீங்கள் சொன்ன வேலை இதுதானே, பிடிங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் கையில் அதை வாங்கலை. நீ அதை என் கையில் தரணுங்கிற அவசியம் இல்லைப்பா, நீ பலசாலின்னு நிரூபிக்கணும்னா என்ன பண்ணணும், நீ அந்த இலையை எப்படி அந்த மரத்துலேருந்து பறிச்சியோ அதே மாதிரி முன் இருந்தபடியே நீ கொண்டு அந்த மரத்தில் வை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது இந்த கொலைகாரனுக்கு அப்போ தான் டென்ஷன் ஆகுது. என்ன சொல்கிறாருன்னா, ஏன் சன்னியாசி, இது உமக்கே நியாயமாக இருக்கா? இதை நான் பறித்த இடத்துல திருப்பி கொண்டு வைக்க முடியுமா? இது நடக்கிற விஷயமா அப்படின்னு சொல்லி, இது நடக்காத ஒரு விஷயத்தை சொல்லி என்னை நீங்கள் கேவலப்படுத்துகிறீங்க, அவமானப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசியோட வாக்குவாதத்தில் ஈடுபடுறார். அப்போ சன்னியாசி சொல்கிறாரு, இதை ஒரு பொருளை எடுத்து திரும்பவும் வந்து அந்த இடத்துல வைக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உனக்கு அதை எடுக்கக்கூடாதுன்னு ஏன் தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார், இது தப்பு அப்படின்னு. ஒருத்தன் கையில் இருந்த பொருளை பிடுங்கினாலும் திருப்பி கொடுக்க உனக்கு மனசு இல்லைங்கும் போது அவன் கையில் இருக்க அந்த பொருளை நீ பிடுங்கிறது பாவம் தானே. ஒரு உயிரை எடுத்தால் வந்து அந்த உயிரை உன்னால் திரும்ப கொடுக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சால் அந்த உயிரை எடுக்கிறது பாவம் தானே. அந்த உயிரை எடுக்கிற அந்த ஒரு உரிமை உனக்கு யாரு கொடுத்தா? ஒரு மனுஷனுடைய உயிரை பறிக்கக்கூடிய உரிமை உனக்கு யாரு கொடுத்தா அப்படின்னு சொல்லி இப்படி அவர் கேள்விகள் சராமரியாக கேட்க ஆரம்பிச்சிட்டார். இந்த கொலைகாரன் அப்படியே நின்று யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். யோசிக்க ஆரம்பிக்கும்போது அப்போ அவர் வந்து, நீ இதெல்லாம் வந்து நீ என்ன தைரியத்தில் நீ செஞ்சிட்ருக்கேன்னு தெரியாது, நீ உனக்கு வேதம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சன்னியாசி கேட்குறாரு. வேதமா, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த சன்னியாசிக்கிட்ட அவர் கொலைகாரன் சொல்கிறான். அப்போது வேதத்தின்படி ஒரு மனுஷன் வாழலைன்னா அவனுடைய வாழ்நாட்கள் வீணானதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வசனம் சொன்னார். என்ன வசனம் பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 144ஆம் சங்கீதம் 4வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் மாயைக்கு ஒப்பாக இருக்கிறான், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மனுஷன் மாயைக்கு ஒப்பாக இருக்கிறான். மாயைனா என்னன்னு அந்த கொலைகாரன் கேட்குறான். மாயை என்ன என்னன்னே தெரியாமல் இவ்வளவு ஒரு மிருகமாக நீ வாழ்ந்துட்டுருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அவனுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். அவனை திட்டுறார். மாயைனா என்னன்னு தெரியாத ஒரு மூடன், நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிய வைக்கிறார். மாயை அப்படின்னா நீ சிறு வயசாக இருந்த, அதாவது குழந்தை பருவத்தை விட்டு இப்போ உனக்கு வாலிப பருவம் வந்திருக்கு. நீ இப்போ ஒரு நல்ல ஒரு வாலிபன், உன்னுடைய இளமை பருவம் இது. இந்த இளமையும் குழந்தை பருவம் போய் இந்த இளமை பருவம் உனக்கு எப்படி வந்ததோ இதே போல தான் உன்னுடைய இந்த இளமை பருவமும் உன்னை விட்டு போகும்போது முதுமை பருவம் உன்னை வந்து தொடரும்.
இளமை போய் முதுமை திரும்பும். இது இயல்பாக எல்லா மனுஷனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அப்போது இந்த இளமை உன்னை விட்டு போகும்போது முதுமை நிச்சயம் உன்கிட்ட வரும். அப்போ நீ என்ன செய்ய முடியும் உன்னால்? உன்னை தேடி யார் உன் பக்கத்தில் வருவா அப்படின்னு சொல்லி இவர் பேசிட்டு, அப்படின்னா நான் நிச்சயமாக அப்படி அந்த சூழ்நிலைக்கு நான் ஆளாயிருவேனா அப்படின்னு சொல்லி அவன் ஆர்வத்தோடு கேட்க ஆரம்பிக்கிறான். நிச்சயமாக அதுக்கும் ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாருன்னா, நிச்சயமாக எல்லா மனுஷனும் சாகத்தான் போகிறான் ஒரு நாளைக்கு. எல்லாரும் சாவை தேடி போய்த்தான் ஆகணும். நம்ம போகலைன்னா சாவு நம்மளை தேடி வரும். அதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஒரு மனுஷனுடைய ஆரம்பம் முடிவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வசனத்தை சொல்கிறார். 146ஆம் சங்கீதம் 4வது வசனம். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவனுடைய யோசனைகள் அழிந்து போகும். அவ்வளோதான். ஆவி பிரிஞ்சால் உன்னுடைய இந்த சரீரம், இந்த பலன் உள்ள சரீரம், மற்றவங்களை பயமுறுத்தக்கூடிய இந்த சரீரம், இது என்ன ஆகும்? மண்ணுக்கு தான் போகும். இந்த ஆவி இருக்க வரைக்கும் தான் இந்த சரீரத்துக்கு மதிப்பு. இந்த ஆவி போயிட்டா இது வெறும் சடலம், இதுக்கு வேற எந்த வாய்ப்பும் கிடையாது, மறுவாழ்வு இதுக்கு கிடையாதுப்பா, இது அழிஞ்ச மண்ணோட மண்ணாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் பேசி புரிய வைக்கும்போது அவன் அப்படியே பதறான், பதட்டப்படுறான். இப்போ நீ எதையுமே திரும்ப கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிற உனக்கு ஒருத்தங்கிட்ட இருந்து ஒரு பொருளை எடுக்கிற உரிமையும் இல்லையே, அது தவறு தானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியே அந்த கொடூரன், அந்த அரக்கன் குணம் மாறி அவனுடைய அப்படியே உள்ளம் உடைஞ்சு சாதாரண மனுஷனாக அந்த இடத்துல அவன் மாறி அந்த சன்னியாசி காலில் அப்படியே விழுந்துட்டான். ஐயா, இந்த நிலையிலிருந்து நான் எப்படி மாறுறது? என்னை யார் காப்பாற்றுவா? என்னை யார் வெளியில் கொண்டு வருவா? நான் இப்படி வெளியில் போனால் என்னை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து அந்த சன்னியாசி காலிலேயே விழுந்துட்டான் அந்த அரக்கன். விழுந்த உடனே அதுக்கப்புறம் வந்து அவனை ஒரு மனுஷனாக மாற்றி அவன் புது வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சரித்திரம் இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது உண்மையில் நடந்த ஒரு சம்பவம்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இப்படிப்பட்ட அரக்க குணமுள்ள மனுஷங்க நம்ம மத்தியிலும் இருக்கிறாங்க. எல்லாம் நம்ம குடும்பத்தாளும் சரி மற்றவங்களும் சரி எல்லார்கிட்டையும் சொல்கிறது, நம்ம ஒரு மிருக குணமுள்ள அல்லது ரொம்ப ஒரு அடிக்கடி எரிஞ்சு எரிச்சல் குணம் உள்ள ஒரு மனுஷங்கிட்ட நம்ம பேசும்போது நமக்கும் அந்த குணம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயப்படுவாங்க. இது வழக்கமாக நடக்கும். யாரை பார்த்தாலும் நல்லவங்களாக பார்த்து பழக்க வழக்கம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்லவங்களாக பார்த்து எல்லா பழக்க வழக்கங்கள் வச்சுக்கும்போது தவறான வழியில் போகிறவங்கள யார் காப்பாற்றுறது? யார் அவங்களுக்கு இந்த வசனங்களை சொல்லி புரிய வைக்கிறது? அவங்களுடைய வாழ்நாட்கள் வந்து மாயை ஒப்பாக இருக்குதுன்னு யார் சொல்ல முடியும்? எத்தனை பேர் நம்ம சொல்கிறோம்? இதெல்லாமே வந்து அவங்களுடைய ஆத்துமாக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நிச்சயமாக ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நம்ம போய் நல்ல குணங்களை கொண்டு விதைக்க முடியாது. ஆனால் நல்ல குணங்கள் வந்து அவங்களுக்குள்ளே தான் இருக்குது.
அதை வந்து அவங்களுக்கு உணர்த்தினாலே போதும். நம்ம போய் அவங்களுக்கு நல்ல குணங்களை கொண்டு போய் ஊட்டி விட முடியாது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல குணங்களை, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லும்போது நிச்சயமாக எப்படிப்பட்ட அரக்க குணமுள்ள மனுஷனாக இருந்தாலும் அந்த இடத்துல நிச்சயம் மனசு மாறுவான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மக்களுக்கு இந்த சத்தியத்தை கொண்டு சேர்க்கறதுக்கு என்ன செய்யலான்னு தயவு செஞ்சு யோசிங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்களும் அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனையும் பார்க்கும்போது ஆண்டவரை முன்னிறுத்தி அவங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசமாக இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த இரக்கங்களுக்கும் கிருபைக்கும் ஆண்டவரே நாங்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யுங்க. இப்படிப்பட்ட மிருக குணமுள்ள மனுஷங்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எங்களுக்கு நீர் ஆண்டவரே தரும்படியாகவும், அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும்போது ஆண்டவரே அவங்க அப்படிப்பட்ட அந்த மனுஷங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதான அந்த நல்ல குணங்களை வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு உம்முடைய நல்ல ஆவியானவரை கொண்டு போதிக்கும்படியாக உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வீணாய் போகாதபடிக்கு அவருடைய உள்ளத்தில் கிரியை செய்ய பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து அவர் மத்தியில் பேசும்படி உம்முடைய பாதத்தில் எங்களுடைய ஆவியாத்ம சரீரம் முழுவதுமாக படைத்து ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரிசுத்தமும் இருக்க கொண்டிருந்த பரமபிதாவே, ஆமென். மீண்டுமாக சந்திப்போம்.